இன்று வார்த்தைகளுக்கும் எண்ணங்களுக்கும் ஆற்றல் இருக்கிறதா? நம்ம கோவிலுக்கு போகிறோம். ஸோ எல்லாரும் சொல்லியிருப்பாங்க, கோயிலுக்கு போனால் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி. எத்தனையோ கோயில்கள் இருக்குது, கரெக்டாக? ஸோ நம்ம வீட்டிலேயே இருக்கும் பொழுது நமக்கே சில நேரங்களில் வந்து ஒவ்வொரு விதமான எண்ணங்கள் இருக்கும். ஸோ எப்பயுமே வந்து பாசிட்டிவாக பேசு, அது ஒரு எனர்ஜி இருக்குது, நம்ம நல்லது நடக்கணும்னு நினைக்கிறோம், ஆனால் நெகட்டிவாக யோசிச்சுட்ருப்போம், கரெக்டாக? அப்போது அதுக்கு வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அதிர்வெண் அதிர்வெண் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அதிர்வெண் என்ன அலைகள், என்ன அலைகள், அதிர்வெண், ஆற்றல், இதெல்லாம் என்ன சம்மந்தம் இருக்குது, அதை எப்படி நம்ம வந்து புரிஞ்சிக்கிறது? நல்லதை பேசு அப்படின்னு மட்டும் நம்ம சொல்கிறோம் இல்லையா? அப்போது அதோட அர்த்தம் தெரிஞ்சால் தானே நம்ம நல்லதை பேசுவோம், கரெக்டாக? நல்லதோட அர்த்தம் என்ன, நல்லதை பேசுனா என்ன அர்த்தம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா தான் நம்ம நல்லதே பேச ஆரம்பிப்போம், ரைட்டா? நல்லதுன்னு சொன்னால் யாரும் கேட்க மாட்டாங்க, அதை உணர்ந்தால் அதை கேட்பாங்க. அப்போது நம்ம ஒவ்வொருத்தருமே அந்த ஆற்றலை எப்படி உணர்றது? உண்மையிலேயே அந்த எண்ண அலைகள், அந்த ஃப்ரீக்குவன்சின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த அதிர்வெண் இயற்பியலில் சொல்லுவாங்க, ஒத்திசைவு, ரெசனன்ஸ், அது இதுன்னு நிறைய நம்ம அதில் படிப்போம். அப்போது ஒரே மாதிரியான எண்ண கருத்துகள், அப்போ அந்த வார்த்தைகள் எண்ணங்களுக்கு ஆற்றல் இருக்கிறதா? நம்ம வார்த்தைகளை கூட மந்திரமாக உபயோகிக்கிறோம். அப்போது அந்த ஆற்றல் வந்து எப்படி வேலை செய்யுது, எப்படி நம்மளை வந்து மாற்றுது, ரைட்டா? என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், நம்ம சில பேர் இருப்போம். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, மந்திரம், வார்த்தைகள் அதெல்லாம் எப்படி நம்மளை மாற்றிருமா, அதெல்லாம் நான் மாற மாட்டேன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஸோ அப்படியும் சில பேர் இருப்பாங்க. சில பேர் ரொம்ப பலகீனமாக எதுக்கு எடுத்தாலும் அழ ஆரம்பிச்சிருவோம். அப்போது ஏதோ ஒரு சக்தி இருக்குது, ஆற்றல் இருக்குதுன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அதை எப்படி நம்ம உணர்றது? ரொம்ப எளிமையாக நான் சொல்கிறேன் கேளுங்க. மிகவும் எளிமையாக நம்ம உணர்ந்து கொள்ளலாம். அதுக்கப்புறம் நம்ம பாசிட்டிவாக எப்படி தேடுறோம் அப்படிங்கிறது நம்மளுக்கே புரிஞ்சிடும், ரைட்டா? பாசிட்டிவ், நல்ல விஷயங்களை எண்ணணும், நல்ல விஷயங்களை பார்க்கணும், நல்லதை பேசணும் அப்படிங்கிறது நல்லது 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 நம்ம சொல்லும் பொழுது தான் அந்த எப்படி அந்த உணர்றது. அப்போ இதை நம்ம யாருமே வந்து உதாரணமாக வழி காமிக்கிறது ஈஸி. அந்த இடத்துல கூட்டிகிட்டு போய் பாரு இதுதான் நல்லதுன்னு நம்ம உணர்றோம் இல்லையா? அது எப்படி நம்ம புரிஞ்சிக்கிறது? அதை உணர்ந்துட்டோம்னா கண்டிப்பாக நம்ம இப்போ ஒரு தடவை நம்ம ரொம்ப பெரிய ஒரு ஆபத்து அவ்வளோ விபத்தை புரிஞ்ச வாட்டி தான் அதுக்கப்புறம் நம்மளுக்கு புரியும், ஐயோ இனிமேட்டு நம்ம அந்த தப்பை பண்ணவே கூடாது. ஏதோ ஒரு இனிப்பு ஐஸ்கிரீம் ஏதோ சாப்பிட்ருப்போம், பயங்கரமாக சளி பிடிச்சி ரொம்ப காய்ச்சல்லாம் வந்திருக்கும். அதுக்கப்புறம் வாழ்க்கையில் என்ன பண்ண மாட்டோம், நிதானமாக ஓகே மழை காலத்தில் எதை நம்ம சாப்பிட்ணுங்கிறத ஒரு தெளிவு கிடைக்கும். திரும்பவும் நம்ம ஐஸ்கிரீம் பார்க்குறப்பயோ அல்லது ஏதோ ஒரு குளிர்வான பண்டங்களை வந்து மழை காலத்தில் உண்ணும் பொழுது அப்போ தான் நம்மளுக்கு வினை, ஓகே நம்ம எந்த ஏற்கனவே அந்த மாதிரி நம்ம அனுபவப்பட்டு உணர்ந்திருக்கோம், ரொம்ப கஷ்டப்பட்டு காய்ச்சலாக வந்து அனுபவித்திருக்கிறோம், அதனால் ஏதோ ஒரு குளிர்ச்சியான பொருளை முறையற்ற நேரத்தில் நம்ம சாப்பிடாம தவிர்த்திருப்போம். அல்லது ஏதோ ஒரு பொருள் நம்ம வாங்கி சாப்பிட்ருப்போம். ஏதோ ஒரு கடையில் வயிறு ரொம்ப உபாதையாகி 2-3 நாள் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம். அதுக்கப்புறம் தான் நம்ம உணர்ந்திருப்போம், ஐயோ நம்ம வந்து இந்த மாதிரி ஏதோ ஒரு இடத்துல நம்ம வந்து சாப்பிடக்கூடாது, அப்போது அந்த இடத்துல இந்த மேட்டுக்கு நம்ம கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்கணும் உணவு விஷயத்துலங்கிறத நம்ம அப்புறம் தான் புரிஞ்சிருப்போம். கரெக்டாக? இதே தான் நம்ம எண்ணங்களுக்கும் ஆற்றல் இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு வார்த்தைக்கு பவர் இருக்குது. கரெக்டாக? பாசிட்டிவாக பேசணும், நல்ல வார்த்தைகள் நிறைய இருக்குது. நம்ம இயல்பாகவே நம்ம சொல்லுவோம், நல்ல வார்த்தை பேசு. ஒரு வார்த்தை தவறி வந்தால் கூட மரியாதைக்கரமாக மரியாதை குறைச்சலாக எடுத்துகிட்டு அதை நம்ம ரொம்ப வைப்ரேஷனாக பேசுவோம். எதுக்கு இந்த வார்த்தை முக்கியம் அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையும் சொல்லுவாங்க, வார்த்தை முக்கியம், வார்த்தை தடித்து பேசக்கூடாது. பெரியவங்கிட்டையோ அல்லது நம்ம சின்ன பசங்கிட்டையோ கூட நம்ம என்ன பண்ணுவோம், வார்த்தை மிக கவனமாக பிரயோகிக்கணும்னு சொல்லுவோம். அதை நம்ம பேசலாம். பட் இப்போ நம்ம முக்கியமாக நம்ம என்ன பார்க்க வரோம்னா, அந்த எண்ண அலைகளுக்கும் வார்த்தைகள், சொற்கள், இதுக்கும் முகபாவனைகளுக்கும் நம்மளால் ஆற்றல் இருக்குதுங்கிறத உணர முடியுமா? கட்டாயமாக உணர முடியுங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு திருமண வீட்டுக்கு போகிறீங்க, எங்கே நம்ம திருமண வீட்டுக்கு போகிறீங்க அல்லது ஏதோ ஒரு விசேஷமான ஒரு வீட்டுக்கு போகிறோம். அப்பொழுது நம்ம என்ன உணர்கிறோம் என்பதை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்கன்னு நினச்சி பாருங்கள். நம்ம கல்யாண வீட்டுக்கோ ஒரு பிறந்தநாள் ஏதோ ஒரு நல்ல விசேஷமான ஒரு வீட்டுக்கு போகிறோம் அப்படிங்கிறப்போ நம்ம சொந்த பந்தங்கள்லாம் கல்யாண திருமண வீட்டுக்கே போகிறோம் அப்படின்னா என்ன இருக்கும், எல்லாரும் புத்தாடை ரொம்ப புதுசாக ஒரு ட்ரெஸ் எல்லாம் போட்டு இல்லையா? ஸோ அந்த வீடே பார்த்தீங்கன்னா ரொம்ப கலகலகலன்னு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு எல்லாரும் மங்களகரமாக இருப்பாங்க. தலையில் பூ வச்சுட்டு எல்லாரும் ஒரு பார்க்கும் பொழுதே நம்மளுக்கே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும், ஒரு அதிர்வெண் நமக்குள்ளே ஒரு புத்துணர்ச்சி வரும் இல்லையா? எல்லாரும் மகிழ்ச்சியாக சிரித்து வாங்க வாங்க வரவேற்கிற பொழுது நம்மளுக்கே உண்டான ஒரு ஒரு நம்மளை அறியாமல் ஒரு உணர்வு கிடைக்கும் இல்லையா? அது மறுக்க முடியாத உண்மை. எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக கல்யாணத்துக்கு வந்து எல்லாரும் பார்த்து முகத்தை பார்த்து சந்தோஷமாக சிரித்து, ஸோ எல்லாமே சொந்தங்களை பார்க்கும் பொழுது, நண்பர்களை பார்க்கும் பொழுது இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி, நமக்கே ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். நம்ம வீட்டுக்கு வந்த வாட்டி கூட அந்த வைப்ரேஷன் வந்து நமக்குள்ள ஃபீல் பண்ண முடியும். அந்த ஒரு உணர்வை வந்து ஃபீல் பண்ண முடியும். அந்த கல்யாண வீட்டில் அந்த பார்த்த ஒரு என்ஜாய்மெண்ட்டு, அந்த ஒரு காட்சிகள் அல்லது அந்த சத்தம், அந்த மங்கள ஒளிகள், இதெல்லாம் சேரும் பொழுது நம்மளுக்கு பயங்கரமாக ஒரு டெம்ப்ட் ஆகிருப்போம். கரெக்டாக ஒரு நல்ல விதமான உணர்வு அந்த ஃபுல்லாகவே இருக்கும். பாருங்கள், அதிகாலையில் ஒரு 6 மணிக்கு வந்து கல்யாணம் ஆகிருக்கு அப்படிங்கிறப்ப அந்த கல்யாணத்தெல்லாம் போயிட்டு காலையில் ஒரு 7-8 மணிக்கு விருந்தெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்து பாருங்கள், அன்றைய பொழுதே உங்களுக்கு உற்சாகமானதாக இருக்கும். கரெக்டாக? அதிகாலையில் ஏதோ ஒரு கோவிலுக்கெல்லாம் போயிட்டு கணபதி ஹோமம்லாம் பண்ணுவாங்க இல்லையா, கணபதி பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் போயிட்டு நீங்கள் சாமியெல்லாம் கும்பிட்டு ஒரு 7-8 மணிக்கு வீட்டுக்கு வந்தீங்கன்னா அந்த பொழுதே பார்த்தீங்கன்னா மிகவும் வித்தியாசமாக பரபரப்பான ஒரு ஒரு ஹை பீக்கில் இருக்கும். நம்ம மனசே அப்படி தான் இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், இப்போ ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும், ரொம்ப மிகு ஆற்றலோடு இருக்கும், நேர்மறையான மிகு ஆற்றலாக இருக்கும். இப்போது இது வந்து எதுக்காக, நம்ம உணர்வு எல்லாம் மாறி போயிடும். நம்ம போகிறப்ப ஏதோ ஒரு சோகத்தில் இருப்போம். கரெக்டாக? நம்ம ஐயோ அவ்வளோ வேலை இருக்குது, இவ்வளோ வேலை இருக்குது, நம்ம போயிட்டு எப்படி வர போகிறோம், ஏதோ ஒரு காரணத்தை ஏதோ ஒரு சொல்லுவோம். ஆனால் அங்கே போய் பார்த்த வாட்டி திரும்ப வரும்பொழுது பார்த்தீங்கன்னா, நம்ம போகிறப்போ இருந்த மனநிலை சுத்தமாக இருக்காது. எல்லாம் மாறி போயிருக்கும். எல்லாமே மாற்றிருவாங்க. அந்த சூழ்நிலை நம்மளை மாற்றி விடுகிறது. அப்போது நம்ம காண்கிற காட்சி, கேட்கின்ற வார்த்தைகள் இல்லையா? இதெல்லாமே வந்து நம்மளை வந்து ஃபுல்லாக நம்மளை மாற்றி விடுகிறது. இதுதான் உண்மை இல்லையா? ஸோ இதை நம்ம மறுக்கவே மாட்டோம். இதே தான் ஒரு காரியங்கள் நடந்த ஒரு வீட்டுக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா, அங்கே போகும் பொழுதே அங்கே நீங்கள் அந்த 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 ஒரு அடுத்த தெருவில் இருக்குது நம்ம போகிறோம், ஒரு நண்பருக்கு ஏதோ ஒரு ஆயிடுத்து, நம்ம வந்து சொந்த உறவினருக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சு, நம்ம அங்கே போய் பார்க்குறோம் அப்படின்னா, அங்கே போகிறோம் அப்படி அடுத்த தெருவில் இந்த மாதிரி நடக்குது, நம்ம போகிறோம் அப்படிங்கிறப்போ அந்த அந்த ஏரியாவை ரீச் பண்ணும் பொழுதே நம்மளால் உணர முடியும். ஒரு மாதிரி ஒரு தழுதழுத்த மாதிரி நம்ம சோக உணர்வை நம்மளாலே புரிய முடியும். யாரோ ஒருவர் அழுது கொண்டு இருப்பது, மிகவும் சோகமாக இருப்பது, அங்கேருந்து மக்கள் வெளிவரும் பொழுதோ, அந்த அந்த நம்ம பார்க்கும் பொழுது அந்த அந்த காட்சி ரொம்ப தொலை தூரத்தில் இருந்தாலும் நம்ம அதை ஒரு 100 அடி தூரத்தில் இருந்தால் கூட அங்கே பந்தல்லாம் போட்டு எல்லா மக்கள் ஒரு மாதிரி அமைதியாக இருக்கும் பொழுதே நம்மளுக்கு உள்ளுக்குள்ளே ஒரு பாதி ஒரு 20-30% வந்து அப்படியே பலகீனமாயிருவோம். ரைட்டா? நமக்கு நம்மளே அறியாமல் இன்னும் கிட்ட நெருங்க நெருங்க நீங்கள் எல்லாரும் ஒரு மாதிரி சோகமாக அழுறும் பொழுது நம்மளே அறியாமல் நம்ம போய் அழுவோம். கரெக்டுங்களா? அவர் ரொம்ப தூரமான ஒரு நண்பராக இருக்கிறாரு, அவருக்கு அந்த அளவுக்கு நம்மளுக்கு பழக்கம் இல்லை, அல்லது வீதியிலேயே கூட யாரோ ஒருத்தர் வந்து அழுதுகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறப்போ நம்மளை அறியாமையே அந்த தாக்கத்திற்கு உட்பட்டு விடுகிறோம். இதை கண்டிப்பாக மறுக்கவே முடியாது. 10 பேர் இருக்கிற இடத்துல 10 பேரும் அழறாங்க, நீங்கள் ஒரு ஆளாக நிற்கிறீங்க அப்படிங்கிறப்போ கண்டிப்பாக நம்மளை அறியாமையே நம்மளுடைய மனசு அந்த இடத்துக்கேற்றவாறு நம்ம மூளை வந்து அந்த இடத்துக்கு மாறிடும். நம்மளை கேட்கவே கேட்காது. நம்மளை என்ன பண்ணும், ஒரு மகிழ்ச்சியான மூட முயற்சி பண்ணால் கூட மனசளவில், ஆனால் கண்டிப்பாக இருக்க முடியாது. நம்ம மூளை என்ன பண்ணும், எல்லாரும் அந்த 10 பேர் எப்படி அந்த டெம்டேஷன் அந்த ஃப்ரீக்குவன்சியில் இருக்கிறாங்களோ, அந்த ஒத்தசைவுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அவங்க எப்படி இருக்காங்களோ நம்மளையும் அதே மாதிரியே மாற்றிடும். கரெக்டாக நம்ம மூளையும் என்ன பண்ணும், ஐயோ ஏதோ ஒரு ஆபத்து நடக்குது, அப்போ நம்மளையும் அலறக்கூடிய அந்த தன்மைக்கு மாற்றி விடுகிறது. அப்போ நம்மளுக்கும் என்ன பண்ணும், கண்ணெல்லாம் கலங்கிட்டு நம்மளை அறியாமையே கண்ணு தண்ணி வரும். கரெக்டாக? கடவுள் முன்பு நாம் நின்று கொண்டு இருக்கும் பொழுது வருகின்ற கண்ணீர், அங்கேயும் மூளை அதே தான் சொல்லுது. அங்கே இருக்கும் பொழுது நம்மளுக்கு என்ன தவிப்பு வருதுன்னா, நம்ம அறியாமையே ஒரு இன்னொரு தன்மைக்குள்ளே நம்மளை இழுத்துட்டு போகுது. கடவுளை வந்து வணங்கும் பொழுது வரக்கூடிய கண்ணீர் வந்து ஒரு ஆனந்த கண்ணீர், அதாவது நம்ம பாசிட்டிவாக அலறுது. ஒரு ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்கள் வந்து ஒரு 10 நாள் வெளியெல்லாம் போயிட்டு திரும்ப வந்து உங்கள் குழந்தைய குடும்பத்தை பார்க்குறப்ப வரக்கூடிய கண்ணீர், ரைட்டா? அந்த கண்ணீர் வந்து ஆனந்த கண்ணீர்னு நம்ம சொல்லுவோம். அப்பயும் நம்ம மனசு வந்து தவிக்குது, நம்ம மூளை வந்து என்னன்னு யோசிக்குது, இந்த இடத்துல வந்து நம்மளையே அறியாமல் நம்மளுக்கு கண்ணு தண்ணி வருது. கரெக்டாக? அனிசை செயல் போல்.
அப்போது அந்த இடத்துல வர கண்ணீர் வேறு, இந்த இடத்துல வரக்கூடிய கண்ணீர் வேறு. இப்போது ஒரு இந்த மாதிரி ஒரு துக்கமான ஒரு வீட்டிற்கு நீங்கள் சென்று விட்டு வர்றீங்க, துக்கமான ஒரு இடத்துக்கு சென்றுட்டு வர்றீங்கன்னா, அன்றைக்கி ஃபுல் டே பாருங்கள், ஒன்றா தலைவலிக்கும், இல்லைன்னா வந்து பசிக்காது, இல்லைன்னா தூக்கம் வராது. ஒரு மைண்டு ஃபுல்லாக வந்து பிளாக்ல இருக்கும். பிளாக் மீன்ஸ் எதையுமே யோசிக்கவே தோணாது. அங்கே இருக்கக்கூடிய கண்ட காட்சிகள், ச்சே இந்த மாதிரி ஆயிடுத்து அப்படிங்கிற மாதிரி அதே எண்ண ஓட்டங்கள் மறக்கடிக்கவே முடியாது. கொஞ்சம் நேரத்துக்கு அப்படியே ஒரு தான் இருக்கும். அந்த ஒரு நாள் 2 நாள் ஆப்சண்ட்டாக தான் இருக்கும். யாரோ ஒரு பழகிய நபர் திடீர்னு இறந்துட்டாங்க அப்படின்றத நீங்கள் கேட்டுட்டு அங்கே நீங்கள் போய் நீங்கள் பார்த்துட்டு வந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 10 நாளைக்கு நீங்கள் அஃபெக்ட் ஆயிடுவீங்க. கரெக்டாக? ரொம்ப நெருங்கிய நண்பராக இருந்தாங்கன்னா 1 மாதம் 2 மாதமே ஆகும். மிக நெருங்கிய நண்பராக இருந்தால் அது பல ஆண்டுகள் கூட ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கரெக்டுங்களா? ஸோ இது எல்லாமே பற்றுனால வரக்கூடிய அந்த தாக்கம்தான். கரெக்டாக? பட் எப்படி இருந்தாலும் நீங்கள் தொடர்பே இல்லாத ஒரு ஒரு துக்க வீட்டுக்கு நீங்கள் சென்று வந்தீர்களானால் அந்தருடைய ஆற்றல் தாக்கம் வந்து உங்களை அப்படியே இருக்கும். எதிர்மறை ஆற்றல்னு சொல்லுவோம் இல்லையா? நம்மளுடைய ஸ்திரத்தன்மையே அழிச்சிரும். நம்மளுடைய ஸ்திரத்தன்மையவே ஆட்டி பார்த்துரும். நீங்கள் எவ்வளோ மகிழ்ச்சியாக திரும்ப நீங்கள் மனசை மாற்றணும்னு முயற்சி பண்ணாலும் வாய்ப்பே கிடையாது. அது வரவும் வராது. அந்த இடத்துக்கு வருவதற்கு நம்ம மூளை வந்து நம்ம மனசு வந்து தயார்படுத்தும். கொஞ்சம் டைம் எடுத்து தான் பண்ணும். ஏன்னா அந்த அளவுக்கு அதனுடைய ஆற்றல் வந்து உள்ளிருந்து நம்மளைய வந்து ஆட்படுத்திவிடும். கரெக்டாக? இதுதாங்க எனர்ஜி. நீங்கள் அங்கே போயிட்டு உங்கள் மனசு மாறுது இல்லையா? நீங்கள் எவ்வளோ ஹாப்பியாக வந்தால் நீங்கள் போயிட்டு இருந்தாலும், உங்கள் மனசு எவ்வளோ ஹாப்பியாக இருந்தாலும் அந்த துக்க வீட்டுக்கு போயிட்டு அங்கே காணக்கூடிய காட்சி, அங்கே பேசக்கூடிய சொற்கள், அங்கே இருக்கக்கூடிய முக பாவனைகள், அங்கே செயல்கள், இது எல்லாத்தையும் உங்கள் மனசை வந்து சம்மந்தமே இல்லாத நபராக இருந்தால் கூட உங்களை வந்து ஒரு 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 மாதிரி தன்மையான நிலைக்கு கொண்டு போய் விட்டுரும். கரெக்டாக? இந்த 2 விஷயம், ஒரு துக்க வீடு, ஒரு கல்யாண வீடு, ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை நல்லா உணர்ந்து பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம என்ன அதை தெரிஞ்சுக்கணுன்னா, அப்போது ஆற்றல் என்பது உண்மைதான். நேர்மறை ஆற்றல், எதிர்மறை ஆற்றல் என்பது சத்தியமான உண்மை. அது நம்ம இடத்துக்கு நம்ம எப்படி பார்க்கிறோமோ, எதை ஏற்றுக்கொள்கிறோமோ அதை பொறுத்து நம்ம மூளை, மனது, உடல், மனசு எல்லாமே மாறுபடுகிறது என்பது சத்தியமான உண்மை. அப்போ இதே மாதிரி தான் நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ, நல்ல விஷயங்கள் செய்யும் பொழுது நம்மை அறியாமையே, நம்மை கேட்காமலேயே நம்ம மூளை நல்லதற்கு பழக்கமாகி விடுகிறது. கரெக்டாக? நீங்கள் கெட்ட விஷயங்கள், துக்கமான விஷயங்கள் செய்யும் பொழுது, கெட்ட விஷயங்கள் துக்கமான விஷயந்தான். ஏன்னா எப்படி நம்மளுக்கு அழிவு தானே தரப்போகுது. அப்போது கெட்ட விஷயமே நீங்கள் விரும்பி செஞ்சால் கூட நீங்களாக தான் செய்கிறீங்களே, விருப்பப்பட்டு அதை ஏற்றுக்கொள்கிறீர்களே தவிர மூளையோ மனசோ கட்டாயமாக அது விரும்பாது. நீங்கள் ஏதோ ஒரு காரணத்தினால் உங்கள் நண்பரோட காரணத்தினாலோ, அல்ல யாரோ ஒருத்தர் தூண்டுதலினால தான் நீங்கள் அந்த விஷயத்தை செய்கிறீங்க, அல்லது உங்களுக்கே தெரியல அது தப்பு அப்படின்னா கூட, உங்கள் மூளையும் மனதும் வந்து ரொம்ப துக்கமான ஒரு செயல்களுக்கு ரெடியாக இருக்கும். எப்படியும் அது அது கண்டிப்பாக துக்கமான, என்றைக்கும் கெட்டது கெட்டது தான், அதுதான் அர்த்தம், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ நல்ல விஷயங்கள் எப்பயுமே உங்களை பாசிட்டிவ் நல்ல மூடில் வச்சுருக்கும். எல்லா உடல் உறுப்பும் ஃபங்க்ஷன். நீங்கள் எப்படி கல்யாண வீட்டுக்கு போயிட்டு வந்து காலைல ஒரு 7-8 மணிக்கு வந்தால் அந்த ஃபுல் டே எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்குதோ, எப்படி ஒரு புத்துணர்ச்சியோடு இருக்கிறதோ, அதற்கு நேர்மாறாக எப்படி துக்க வீட்டுக்கு போயிட்டு வந்தோம்னா எப்படி நம்மளுடைய மனசும் மூளையும் ரொம்ப பாரமாக, நெஞ்சே பாரமாக இருக்குது. அந்த குழந்தைங்கள்லாம் கதறி அழறப்போ எனக்கு ரொம்ப தாங்க முடியல, எனக்கே ஒரு 2-3 நாளாக ஒன்றும் பண்ண முடியல, உடம்பே சரியில்லாமல் போகும். காய்ச்சல் நிறைய பேர்த்துக்கு வரும், உடம்பு வலி பயங்கரமாக இருக்கும். கரெக்டுங்களா? இந்த துக்க வீட்டெலாம் போனால் கண்டிப்பாக இது இருக்கும். ஆனால் நீங்கள் நல்ல ரொம்ப விசேஷமான வீட்டுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா அதுவே 2 நாளைக்கு அஃபெக்ட் பண்ணும். கரெக்டாக? பட் இது வந்து குறைஞ்ச நாள் தான் இந்த வைப்ரேஷன் வேலை செய்யும். இந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் சொல்கிறீங்களா, கல்யாண வீட்டுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா அந்த ஒரு நாள் 2 நாள் தான் இதனுடைய தாக்கம் வந்து இருக்கும். ஆனால் ஒரு துக்க வீட்டு நெகட்டிவான ஒரு இடத்துக்கு நம்ம போயிடுவோம், எதிர்மறையான ஒரு இடத்துக்கு நம்ம போயிட்டு வரோம் அப்படின்னா ஒரு வாரத்துக்காவது அதனோட தாக்கம் வந்து இருக்கும். எங்கே பார்த்தாலும் அதே மாதிரியான சிந்தனை, அதே மாதிரியான எண்ணமும் நம்மளுக்கு ஓடிட்டே இருக்கும். இதுதாங்க பாசிட்டிவ் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்கும், ஆழமாக இருக்காது, மேலோட்டமாக இருக்கும். அதை கட்டுப்படுத்தி வச்சு அதே மனநிலை அப்படியே டெம்ப்டாக கொண்டு போகிறது மிக கடினமான ஒரு செயல். ஆனால் நெகட்டிவ் அப்படிங்கிறது ரொம்ப வேகமாக நம்மளை பாதிக்கும், ரொம்ப ஆழமாக பாதிக்கும், நெடுநாளைக்கு நிற்கும். அதனால் நம்ம ஒரு கெட்ட செயல்களை செய்யும் பொழுது மிகவும் கவனமாக இருக்கணும். ஏன்னா அது நெடுநாளைக்கு நம்மளை வந்து தொடர்ந்து இருக்கும். நல்ல செயல்கள் வந்து கொஞ்சம்தான் இருக்கும், ஆனால் ரொம்ப அபரிதமான ஒரு நல்ல விஷயத்தை தரும். கரெக்டாக? அந்த திருமண நிகழ்வுக்கு போயிட்டு வந்தால் இருக்கக்கூடிய அந்த 2 நாள் அந்த உற்சாகம் அப்படிங்கிறது அதை நம்ம மறுபடியும் பூஸ்டப் பண்ணி வச்சுக்கணும். திரும்ப திரும்ப அந்த ஒரு தன்மையை, ஸ்திரத்தன்மையை ரொம்ப நம்ம நிலைநிறுத்துகிறது முயற்சி பண்ணணும். சும்மா சின்னதாக தான் இருக்கும், ரைட்டாக? அந்த எண்ண ஓட்டமும் சின்னதாக இருக்கும். அதை வந்து மேலும் மேலும் மெருகூட்டி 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 அதை நல்லதாகவே அப்படியே வச்சுக்கணும், அவ்வளோதான். நல்ல விஷயங்கள் கொஞ்சமாக இருக்கும், நம்மளை சீக்கிரம் வந்து நம்மக்கிட்ட அண்டாது, நெருங்காது. ரைட்டாக? நல்லதை அப்படியே இறுக்கி பிடிக்கிறது ரொம்ப சிரமம். ஆனால் அந்த ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப பஞ்சு போலன்னு வச்சுக்கோங்களேன், அதை நம்ம கைக்குள்ளே வச்சுக்க வேண்டியது நம்மளோட கடமை. எப்படி கஷ்டப்பட்டாலும் நல்லதை மட்டும்தான் கைப்பற்றி அப்படியே வைத்துக்கொள்ள வச்சுக்கிட்டே இருந்தோம்னா அது எப்பயும் அந்த டெம்ப்ட் மாறவே மாறாது. கரெக்டாக? ஸோ அந்த அந்த பாசிட்டிவ் மோடுக்கு வந்த வாட்டி திரும்ப எல்லாத்தையும் பாசிட்டிவாக பார்க்குற முயற்சி பண்ணணும். அதை விட்டுட்டிங்கன்னா 2 நாளில் காணாமல் போயிடும். கரெக்டாக? கெட்ட விஷயம் நம்மளை கேட்கவே தேவையில்ல, அதுவே ஒரு வாரம் 2 வாரம் இருக்கும். நல்ல விஷயம் அதுவாகவே சீக்கிரம் போகிறது தான் நம்மளை விட்டுட்டு அந்த நல்ல விஷயங்கள் வந்து கிளம்பி போக தான் பார்க்கும். திரும்ப நம்மளோட கவலை, ரொட்டீனாக நம்ம படுற கஷ்டம், நம்ம சுழல் தன்மை மறுபடியும் பழைய பிரச்சனைக்குள்ளே போயிட்டு ஏதாவது ஒன்று உழப்பிடிச்சிட்டு கவலைப்படுறது, இதுலக்குள்ளே வந்து ரொம்ப எளிமையாக நம்ம போவோம். நான் தான் சொன்னேன், எதிர்மறை ரொம்ப வேகமாக வேலை செய்யும், ஆழமாக வேலை செய்யும், நெடுநாட்கள் வேலை செய்யும். நல்ல விஷயம் மெதுவாக வேலை செய்யும், ரொம்ப பொறுமையாக வேலை செய்யும், மேலோட்டமாக தான் வேலை செய்யும். கரெக்டாக? ஸோ அப்போது அந்த மேலோட்டத்தன்மையவே நம்ம இறுக்கி பிடிக்கணுன்னா நம்ம மனசும் மூளையும் அதுக்கு ஏற்ற மாதிரி தயார்படுத்தணும். இவ்வளோதான். ஒரு உதாரணத்துக்காக தான் அந்த துக்க வீடு அந்த மாதிரி செயல்கள் சொன்னேன், ஒரு கற்பனைக்காக தான். கரெக்டுங்களா? அந்த மாதிரி எந்த உங்களுக்கு ஏற்ற மாதிரியான எந்த நிகழ்ச்சி நீங்கள் நினச்சா ரொம்ப தொய்வடைகிறீங்களோ அதை நீங்கள் நினச்சிக்கிங்க. கரெக்டுங்களா? ஒரு உதாரணத்துக்காக எளிமையாக ஆற்றலை புரிந்து கொள்வதற்காக தான் நான் சொன்னேன். ரைட்டா? எந்த கோவிலுக்கு போனாலும் சில வைப்ரேஷன்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறது உண்மை. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய, அங்கே காணக்கூடிய காட்சிகள், அங்கே பேசக்கூடிய வார்த்தைகள், அந்த ஒளிகள் எல்லாமே நம்மளை மாற்றுது அப்படிங்கிறதுக்கான உதாரணம் தான். இதே தான் கோயிலுக்கும். கரெக்டுங்களா? நல்லவர்களை பார்க்கும் பொழுதும் இதே தான், தீயவர்களை பார்க்கும் பொழுதும் இதே தான். நல்ல வீடு அப்படிங்கிறது நல்ல மனுஷால, நல்ல மனிதர்கள்னு வச்சுக்கலாமே, இதுதான் விஷயம். தீய மனிதர்கள்ங்கிறது தீயவர்கள், தீய எண்ணங்கள், தீய எண்ணங்கள். இப்போ அது வந்து நெகட்டிவாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வஞ்ச எண்ணத்தோடய அவர் சுற்றுறாருன்னா நம்மளை ஈஸியாக அஃபெக்ட் பண்ணிவிடும். அது வந்து நம்மளை ஈஸியாக அவங்களோட அட்ராக்ட் பண்ணி விட்ரும். ஏன்னா கெட்டது தான் ஈஸியாக ரொம்ப நாளைக்கு நிற்குமே. நல்ல மனிதர்கள் வந்து நம்ம அட்ராக்ட் பண்ணி வைக்கிறது கஷ்டம். கரெக்டாக? ஸோ இதுதான் நல்ல விஷயங்களை பார்த்துங்க, அதை அப்படியே பழக்கப்படுத்தி படுத்தி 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 கொண்டு வாங்க. இவ்வளோதாங்க. கஷ்டப்பட்டு என்ன நம்ம சொல்ல வரோம் அப்படின்னா, நல்லதை நினைங்க, நல்லதை பாருங்கள், நல்லதை பேசுங்க. இதுதான் நல்லதுக்கான ஒரே வழி. நல்லது என்றைக்கும் நல்லது தான். கரெக்டாக? எவ்வளோ நாள் இருந்தாலும் நல்லது நல்லது தான், அப்படியே இருக்கும், அது மாறவே மாறாது, அதே இடத்துல தான் இருக்கும். கெட்டது ரொம்ப வேகமாக இருக்கும், ரொம்ப பரவி இருக்கும், ரொம்ப ஆழமாகவும் இருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் கெட்டதை தேடி போகவே வேணாம். கெட்டதே நம்மளை தேடி அருமையாக நம்மக்கிட்ட வந்துடும். ஆனால் நம்ம தான் என்ன பண்ணோம், அந்த கெட்டதை ஒதுக்கி விட்டுட்டு நல்லதை வந்து இறுக்கி பிடிச்சிடும். கஷ்டப்பட்டாலாவது நம்ம அந்த நல்லதை தான் தேடி போகணுங்கிறது தான் உண்மை. கெட்டது மிக எளிமையாக நம்மளுக்கு கிடைக்கும், நல்லது ரொம்ப அரிய பொருள், தேடி தேடி நம்ம தான் அதை பக்கத்தில் பக்குவமாக வச்சுக்கணும். கரெக்டாக? அந்த எண்ணம் போகாமல், நீர்த்து போகாமல் வச்சுக்க வேண்டியது நம்ம கையில் தான் இருக்குது. ரைட்டா? ஸோ அதனால் இன்றைக்கி நம்ம என்ன பேசணும் அப்படின்னா, ஆற்றல், நேர்மறை ஆற்றல், எதிர்மறை ஆற்றல், பாசிட்டிவ், நெகட்டிவ், இது எண்ணங்களும் சொற்களும் நம்மை எவ்வாறு பாதிப்படைய செய்கிறதுங்கிறது தான் நம்ம பார்த்தோம். ஸோ மீண்டும் ஒரு இதில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.